அன்பில் அறக்கட்டளை மற்றும் அப்போலோ மருத்துவமனை இணைந்து நடத்தும் மருத்துவ முகாம். திருவரம்பூர் தொகுதியில் துவாக்குடி நகராட்சி மக்களுக்காக அன்பில் அறக்கட்டளை மற்றும் அப்போலோ மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை திருவரம்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் துவக்கி வைத்தார். திருவரம்பூர் துவாக்குடி சமுதாய நல கூட்டத்தில் இம்முகாம் நடைபெற்று வருகிறது. இம்முகாமில் துவாக்குடி நகராட்சி மக்கள் பங்கு பெற்று பயன்பெற்று வருகின்றனர். மேலும் முகாமில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, இரத்த அழுத்தம் சரிபார்த்தல், ECG எடுத்தல், நுரையீரல் பரிசோதனை ஆகியவைகள் நடைபெறுகிறது. பொது மருத்துவர் ஆலோசனையும் வழங்கப்படுகிறது. அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு முதலுதவி பெட்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் துவாக்குடி நகரமன்ற தலைவர் காயம்பு மருத்துவர்கள் சுரேஷ், தமிழரசன், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.